அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, எட்டு திக்கும் தமிழ் மொழியின் சிறப்புகளை உலகறியச் செய்வோம் என்ற நோக்கிலே அற இலக்கியமான இனியவை நாற்பது பாடல் பற்றிய செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து இருக்கிறேன். அதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தொடர்ந்து கேளுங்கள். நமது இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ள செய்திகள் நம் வாழ்க்கையை வளப்படுத்தும். உண்மையில் நம்மளுடைய முறை வாழ்க்கை முறைகளிலே நம்மை நெறிப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் நிறைய நிறைந்துள்ளன. எனவே கேட்போம், வாழ்க்கையில் நுகர்வோம். இன்று நாம் இரண்டாவது பாடல் மற்றும் மூன்றாவது பாடலுடைய பொருளை பார்ப்போம். ஏற்கனவே நாம் முதல் பாடல் கடவுள் வாழ்த்து மற்றும் முதல் பாடலுடைய பொருளை அறிந்திருப்பீர்கள். அதனுடைய வலையொலி பக்கத்திலே அதை நான் அனுப்பியிருக்கிறேன். தற்போது இப்போ இரண்டாவது பாடல் மற்றும் மூன்றாவது பாடலுடைய பொருளை நாம் காண்போம். இரண்டாவது பாடல் இனியவை நாற்பது. இதை எழுதியவர் பூதஞ்சேந்தனார். உடையான் வழக்கு இனிது ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன் இனிது, மானாதாமாயின் நிலையாமை நோக்கி நெடியார் துரத்தல் தலையாக தான் இனிது நன்கு. இதன் பொருள் பாருங்க. உடையான் வழக்கு இனிது அப்படிங்கிறாங்க. உடையான்னா பொருள் உடையவர்கள், செல்வம் உடையவர்கள். இங்கே வழக்கு என்பது ஈகை பண்பை குறிக்கிறது. அப்போ உடையான் வழக்கு இனிது, இப்போ உங்களுக்கே பொருள் புரிந்திருக்கும். அப்போ செல்வம் உடையவர்கள் பிறருக்கு கொடுத்து உதவுதல் மிக இனிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன் இனிது அப்படிங்கிறாங்க. ஒப்ப முடிந்தால் அந்த இடத்துல பாருங்க, ஒருமித்து வாழ்ந்தால், ஒருமித்து வாழ்தல் வேணும் அப்படிங்கிறாங்க. யார்? கணவனும் மனைவி. மனை வாழ்க்கை அப்படிங்கும்போதே அங்கே இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் ஒருமித்து வாழ்ந்தால் அதுவே மிக இனிது அப்படிங்கிறாங்க. மானாதாம் ஆயின் நிலையாமை நோக்கி, இல்லை அப்படியெல்லாம் எங்களால் ஒத்துப்போக முடியல, மனப்புரிதல் எங்களுக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நிலையாமையை நோக்கி, நிலையாமை வாழ்க்கையை பற்றி நாம் நோக்கி நெடியார் அப்படிங்கிறாங்க. நெடியார்னா தாமதமே செய்ய வேண்டாம், துரத்தல் தலையாக தான் இனிது நன்கு அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையை துறவு மேற்கொண்டு வாழ்வது இனிது அப்படிங்கிறாங்க. பாருங்க, ஒருமித்து வாழ்தல் இங்கெல்லாம் அழகான ஒரு கருத்தை வந்து நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அற இலக்கியத்தில். மனமொத்து வாழ வேண்டும், மனை வாழ்க்கை இனிதாக இருக்க வேண்டுமென்றால் அங்கு மனமொத்த வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறாங்க. மனப்புரிதல் இருக்கணும், ஒருவருக்கொருவர் புரிந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழகான கருத்தை வந்து வாழ்க்கைக்கு இனிது அப்படின்னு சொல்லி அழகாக எடுத்துரைக்கிற எடுத்துரைத்திருக்கிறார் பூதஞ்சேந்தனார். சரிங்களா? அடுத்த பாடல் நம்ம மூன்றாவது பாடல். மூன்றாவது பாடல் போகலாம். ஏவது மாறா இளங்கிழமை முன் இனிதே அப்படிங்கிற. இங்கே எவ்வளோ ஒரு கருத்து சரிங்களா? ஏவது மாறா இளங்கிழமை முன் இனிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிதே, ஏருடையான் வேளாண்மை தான் இனிது, ஆங்கு இனிதே தேரின் கோல் நட்பு திசைக்கு. எவ்வளோ அழகான ஃபஸ்ட்டு முதல் வரிகள் பாருங்களேன்.
ஏவது மாறா இளங்கிழமை முன் இனிதே அப்படிங்கிறாங்க. ஏவதுனா நாம் இட்ட கட்டளையை செய்யக்கூடியது. ஏவல் இட்ட கட்டளையை செய்யக்கூடியது, மறுக்காது அது செய்யக்கூடிய மக்களை பெறுதல் மிக இனிதுங்கிறாங்க. இளங்கிழமை அப்படிங்கிறாங்க. இளங்கிளை அப்படின்னா மக்கள், நாம் மக்களை பெறுதல் மிக மிக இனிதுங்கிறாங்க. நாளும் நவைப்போகான் கற்றல் மிக இனிதே அப்படிங்கிறாங்க. நவைப்போகான் கற்றல், நாளும் கற்க வேண்டும். எப்படி கற்க வேண்டும்? நவை போகான் கற்றல்ங்கிறாங்க. இங்கே நவை என்றால் என்ன அப்படின்னா குற்றம் இல்லாத வகையில் கற்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஏதோ நானும் போனேன், நானும் படித்தேன், நானும் வந்தேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. குற்றம் இல்லாத வகையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ நவை போகான் கற்றல் மிக இனிது அப்படிங்கிறாங்க. ஏருடையான் வேளாண்மை தான் இனிது அப்படிங்கிறாங்க. ஏருடையான் அப்படின்னா உழு உழுதலுக்குரிய மாடுகள், வேளாண்மைக்குரிய மாடுகளை, உழு மாடுகளை வைத்திருந்து வேளாண்மை செய்வது தான் இனிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கு இனிதே தேரின் கோள் நட்பு திசைக்கு அப்படிங்கிறாங்க. எட்டு திக்கிலும் நம்ம என்ன பண்ணோம், நல்ல நட்புகளை தேடி அமைத்துக் கொள்வது மிக இனிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருமையாக வந்து கருத்துக்களை வந்து இந்த இரண்டு பாடல்லையும் சொல்லியிருக்கிறாங்க. அது இட்ட கட்டளை மறுக்காத செய்யும் நன்மக்களை பெறுதல் மிக இனிதுங்கிறாங்க. உண்மைக்கு இன்றைக்கு வந்து நிறைய தெரிந்து கொள்ளணும். நாம் சொல்லக்கூடிய வேலையை மறுக்காது செய்யக்கூடிய நம் குழந்தைகளை நாம் வளர்க்க வேண்டும். அந்த வகையில் வந்து எவ்வளோ அதுதான் இனிது. நான் சொன்னாங்க, அம்மா சொன்னால், அப்பா சொன்னாங்க அப்படின்னு அதை உடனடியாக செய்யக்கூடிய குழந்தைகள் வந்து நன்மக்களை பெறுதல் மிக இனிது. அது நம் வளர்ப்பிலே நாம் செய்துவிட வேண்டும். அடுத்து குற்றங்கள் இல்லாமல் கற்க வேண்டுங்கிறாங்க. அடுத்து உழு மாடுகளை வைத்து கொண்டு தான் நாம் வேளாண்மை செய்தல் இனிது அப்படிங்கிறாங்க. அடுத்து எட்டு திக்கிலும் நல்ல நண்பர்களை தேடுதல் இனிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிக முக்கியமான கருத்து. இன்றைக்கி நண்பர்கள் யார், கூட்டாளிகள் யார் என்பதை தெரியாமல் குழந்தைகள் தடுமாற்றத்தோடு இருக்கிறார்கள். நாம் தான் அதை எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னா இது நிறைய குழந்தைகளிடம் நாங்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆசிரியராக இருப்பதால் நான் நிறைய பள்ளிகளில் கே பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். குழந்தைகளுக்கு தெரியவே இல்லை யார் நண்பர் யார் கூட்டாளின்னு தெரியல. நண்பர் என் எத்தனை பேருன்னு கேட்டால் எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே நண்பர் என்பவர் நமக்கு வந்து ஒரு ப பத்து பதினஞ்சு பேர்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா நண்பர் என்பது ஒருவர் அல்லது இருவர், இவர்கள் தான் உற்ற நண்பர்களாக இருப்பார்கள். கூட்டாளிகள் வேணால் எத்தனை பேர் வேணாலும் இருப்பாங்க. கூட்டாளிகள் வந்து காக்கா கூட்டம் மாதிரி, நாம் கல் எறிந்ததும் பறந்து போயிடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. ஆனால் நம் நண்பர்கள், உற்ற நண்பர்கள் கண்டிப்பாக நம்மை விட்டு செல்ல மாட்டார்கள். எனவே இது வந்து தெரியல குழந்தைகளுக்கு, வந்து இந்த கருத்துக்கள்லாம் தெரியல. இதை சொல்லி கொடுக்குறக்கு இன்று எல்லாரும் வேலைக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறோம், பெற்றோர்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறோம், வீட்டில் பெரியவங்க இல்லை. இந்த கருத்துக்கள் எல்லாம் நம் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலையில் இன்று இல்லை, அவங்க தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ இது பள்ளியிலே நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இப்போ எங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு கேட்டாலே குழந்தைங்க வந்து முழிக்கிறாங்க. இருந்தால் ஒன்று ரெண்டு தெரியுது, அவங்களுக்கு தெரிஞ்சால் தானே அதை செய்யாமல் இருப்பாங்க. தெரியவே இல்லையே. அப்போ அந்த குழந்தைங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒழுக்கம்னா என்ன, டீச்சருக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும், அம்மா அப்பா பேச்சை கேட்கணும் அப்படின்னு ஒன்று ரெண்டு தான் சொல்ல தெரியுத ஒழிய அந்த ஒழுக்கத்தினுடைய முழு கருத்தும் வந்து அவங்களுக்கு தெரியல. இப்போ ஒழுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த ஒழுங்குமுறைனா என்ன, ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். வீட்டிலேருந்து ஆரம்பித்து சொல்லுவேன் நான். படுக்கை அறையில் எழுந்ததுமே யாரெல்லாம் தன்னுடைய போர்வை அதெல்லாம் மடித்து வைப்பீங்க அப்படின்னு கேட்டு அதுலேருந்து தான் ஒழுக்கம் தொடங்குகிறது. நாம் தூங்கி எழுந்ததுலேருந்தே நம்மளுடைய ஒழுக்கம் வந்து தொடங்குறது. தூங்கும் முறையிலேருந்து கூட தான். சரியான நேரத்திற்கு உறங்குதலும் ஒரு ஒழுக்கம் தான். எங்கெங்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஒழுக்கம் நிறைந்திருக்குங்கிறத நாம் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னா ஒழுங்கு என்பது என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு முழுமையாக தெரியல. தெரிஞ்சால் அந்த தவறுகள்லாம் அந்த குழந்தைகள் செய்ய மாட்டாங்கங்கிறத நான் நம்புகிறேன். எனவே இன்றைக்கு வந்து நாம் இரண்டாவது பாடல் மற்றும் மூன்றாவது பாடலில் உள்ள அருமையான இனிய கருத்துக்களை தெரிந்து கொண்டோம். அதை தொடர்ந்து கேளுங்கள். இந்த இனிமையான கருத்துக்கள் நம் காதிற்குள்ளே செல்ல செல்ல கண்டிப்பாக நம் வாழ்க்கையும் நம் மனமும் மாறும். இது வந்து நான் வாழ்க்கையில் உணர்ந்த கருத்துக்கள். எனவே அதை பின்பற்றி அனைவரும் சிறப்படைய வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி உங்கள் அன்பு சகோதரி, தாய் எவ்வாறு வேண்டாலும் வைத்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.